முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு பகுதி மக்கள் மூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் இன்றும் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிலக்குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காணியை விடுவிக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் விமானப்படை வசமுள்ள எண்பத்தி மூன்று பேருக்கான காணியை விடுவிப்பதற்கு நேற்று முன்தினம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுவரையும் எங்களுக்கு எந்த ஒரு முடிவுமே கிடைக்க இல்லை. வார வேலையெல்லாம் தவணை சொல்லி கொண்டு தான் இருக்கணும் என்று ஒழிய எங்களுக்காக எங்களுக்காகிய முடிவுகள் ஒருவரும் சொல்ல இல்லை. நாங்கள் இந்த சின்ன குழந்தைகளோட வந்து இங்கே இந்த பணியில் எல்லாருக்கும் வருத்தத்தோட நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு சரியான முடிவுகள் இன்னும் ஒருவருமே தர இல்லை. அதாவது அதுக்காக வேண்டி நாங்கள் எத்தனை நாள் சென்றாலும் கூடியும் எங்களுக்கு சரியான முடிவு கிடைக்க மட்டுக்கும் நாங்கள் இதை விட்டு போகிறதும் இல்லை.
எங்களுக்கு எங்களோட இடம் இடம் நிலம் வேணும். எங்களுக்கு ஒரு முடிவு காணும் மட்டும் நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம்.
சேர்ந்து ராணுவ தளபதி, விமானப்படை தளபதிகளோடு சேர்ந்து அந்த நிலங்களை, இந்த மக்களுக்கு விடுவிக்கக்கூடிய குடியிருப்பு நிலங்களை நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளுமாக சேர்ந்து நேரடியாக பார்வையிட்டோம். இந்த காணிகள் மேலதிகமாக அவர்கள் கட்டிடங்கள் அமைத்திருக்கும் இடங்களை தாண்டி மேலதிகமாக தான் இருக்கின்றது இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த காணிகள். அப்ப அந்த காணிகளை விடுவதற்கு இவர்களுக்கு என்ன தயக்கம்?
இந்த விவகாரம் தொடர்பாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் கிஹான் செனவிரத்னவிடம் Newsfirst வினவியது. விமானப்படை முகாம் அமைந்துள்ள காணி வன பாதுகாப்பு திணைக்களத்திற்கு சொந்தமான ஒன்றெனவும் உரிய அனுமதியுடனேயே அந்த பகுதியில் முகாம் இயங்கி வருவதாகவும் விமானப்படை பேச்சாளர் தெரிவித்தார். காணி தொடர்பில் மக்களுக்கு பிரச்சினைகள் இருப்பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஊடாக அவற்றிற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை அறிவுறுத்தியுள்ளதாகவும் குரூப் கேப்டன் கிஹான் செனவிரத்ன மேலும் குறிப்பிட்டார்.